Hi guys, it's Friday morning. Happy morning. நாங்கள் எல்லாம் ஓட்டு போட கிளம்பியாச்சு. நீங்கள் போட்டிங்களா? நாங்கள் எல்லாம் ஒன்றா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். என் மாமியார், என் வீட்டுக்கார், தன்வியை தனியாக விட்டு போக முடியாது. ஸோ அவளையும் கூட கூட்டிகிட்டு போயிட்டேன். நான் நடந்தே போயிட்டேன், அவங்கெல்லாம் வண்டியில் வந்துட்டாங்க. நாங்கள் போயிட்டு ஓட்டு போட உள்ளே போயிட்டோம். ஓட்டு போடுறது ஒரு பெரிய விஷயம் மாதிரி ஹாப்பியாக இருக்குது போகிறது. என் மாமனாரும் உள்ளே போயாச்சு. இன்றைக்கி மார்னிங் டிஃபன் என்னென்னா, எனக்கு இருக்கு நிறைய ஆசை, நான் செய்ய போகிறேன் மசால் தோசை. மசால் தோசை தான் இன்றைக்கான டிஃபன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு தான் மசாலுக்காக வேக வைக்கலான்னு சொல்லிட்டு குக்கரில் போட்டு வெயிட் போட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து கூட வந்து மசால் தோசைக்கு சாம்பார் செய்வோம். நாங்கள் துவரம்பருப்பு சாம்பார் தான் செய்வேன். இது நான் நெய் சொன்னேன்ல, காலையில் குடிக்கிறதுக்காக மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். சரி டைம் ஆயிடுச்சு அப்படின்னு கிளம்பி போயிட்டேன். இப்போ தான் குடிக்கணும். மசாலா தோசைக்கு வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பச்சை மிளகா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம் அதை நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வெங்காயம் வேகிற அளவுக்கு விட்ருங்க. அப்புறம் உருளைக்கிழங்க தோல் உரிச்சிட்டு மசிச்சுட்டு இதை போட்டு கிளறி எடுத்துக்கோங்க. தண்ணி திட்டமாக ஊற்றுங்க, ஏன்னா இது கட்டியாக இருக்கணும், குருமா கிடையாது, கட்டியாக தான் வைக்கணும் தோசையில். நெக்ஸ்ட்டு சாம்பாருக்காக எண்ணெய் ஊற்றி கடுகு, பச்சை மிளகா, சாம்பார் வெங்காயம், தக்காளி எல்லாம் வதக்கிட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள்லாம் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிடணும். வெங்காயம் தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமா பருப்பு கடைஞ்சி ஊற்ற வேண்டியது தான். கூட தேங்காய் சட்னியும் மசாலா தோசைக்கு நல்லா இருக்கும். பட் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் சாம்பார் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நாங்கள் சாம்பார் தான் செய்வோம். இந்த மஞ்சத்தூள் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு மிளகாத்தூளும் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வெங்காயம் தக்காளி நல்லா வேகட்டும்னு பருப்பு இருக்குல்ல கடைஞ்சி எடுத்து ஊற்றி கொத்தமல்லி கொஞ்சம் லெமன் புழிஞ்சிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பாருக்கு. கொஞ்சம் வெல்லம் கூட போடலாம் சாம்பாரில், இன்னும் அதுவும் டேஸ்ட்டை கொடுக்கும் நல்லா.
நான் இப்போ பருப்பும்
பருப்பும் கடைஞ்சி ஊற்றிட்டேன். நல்லா கொதித்த உடனே கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியது தான். சாம்பாரும் ரெடி. எல்லோரும் வந்த உடனே இப்போ தோசை ஊற்ற வேண்டியது தான் வேலை. மசாலாவும் ரெடி ஆகிடுச்சு, ஆல்ரெடி ரெடி பண்ணி எல்லாமே ரெடி. இப்போ தோசை ஊற்ற போகிறேன். இந்த மாதிரி நல்லா தோசையை முருகலாக ஊற்றிடுங்க மெலிசாக. ஊற்றிட்டு ஒன்று இட்லி குண்டா மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா நல்லா உள் பக்கமும் வெந்துடும். ஏன்னா இதுக்கு திருப்பி போடக்கூடாது இல்லையா. மசாலா ரெடி பண்ணதை எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் மடித்து விட்டுருங்க தோசையை. இந்த சைடும் அந்த சைடும் திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா முருகலாக இருந்தால் சூப்பரான மசால் தோசை ரெடி. இது எல்லாரோட ஃபேவரட் மசால் தோசை. இது கூட இன்னும் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஆனால் நான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாம்பார் தான் வச்சுருக்கேன். வாங்க சாப்பிட்லாம். மசால் தோசை ரெடி.
லேடிஸ்க்கெலாம் தோசை ஊற்றுற டாஸ்க் வந்து ரொம்ப பெரிய டாஸ்க். ஏன்னா எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட முடியாது. அவங்களுக்கு ஊற்றி முடித்து நம்ம கடைசியாக சாப்பிடும்போது நம்மளோட டயர்டாக ஆகிடுவோம். ஏதோ ஒரு தோசையை ரெடி பண்ணி சாப்பிட்ருவோம். நம்மளுக்கு பொறுமை இருக்காது. மெலிசாக ஊற்றணும், நல்லா முருகலாக ஊற்றணுன்னு நம்ம அம்மாக்கள்லாம் அப்படி இருப்பாங்க. நம்ம திட்டுவோம் அவங்கள. நம்ம அந்த ஸ்டேஜுக்கு வந்தோடனே தான் நம்மளுக்கும் புரியுது. உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா நீங்கள்லாம் எப்படி இருப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சி. Bye guys.